வானில் வினோதமாக தெரிந்த மர்மமான ஒளிகள். ஒரு மணி நேரமாக வானில் வட்டமடித்த நிலையில் ஏலியன் வருகையோ என்று குழம்பி போன மக்கள். மேகமூட்டத்தில் திடீரென தோன்றிய ஒளியால் திகைத்து போன thiruppur மக்கள். thiruppur மாநகரம் காங்கயம் ரோடு, கோம்பை தோட்டம், ஜம்ஜம் நகர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று கருமேகங்கள் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. அப்போதான் மேகமூட்டத்தின் நடுவுல திடீர்னு மர்மமான முறையில இரண்டு ஒளிகள் தோன்றி இந்த பகுதிகளில் வெறும் கண்களால பார்க்க முடிஞ்சிருக்கு. சரி, கருமேகங்கள் சூழ்ந்திருப்பதால மின்னலா இருக்கும் அப்படின்னு நினைச்சா இது டார்ச் வெளிச்சம் மாதிரி குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலா தெரிஞ்சதால அந்த பகுதி மக்கள் குழப்பம் அடைந்து இது வேற்று கிரகவாசிகளின் வருகையோ என்ற கோணத்திலும் பார்க்கப்பட்டிருக்கு. மேலும் அறிவியல் ஆர்வலர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது செயற்கைக்கோள் அல்லது விண்கலம் போன்றவைகள்ல இருந்து வந்த ஒளியா இருக்கலாம், அல்லது விண்வெளி கதிர்வீச்சுகள் பிற விண்வெளி காரணிகளால் ஏற்பட்டிருக்கலாம் என்று யூகிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இதற்கான உரிய விளக்கம் கொடுக்கப்படாத நிலையில இந்த அபூர்வ ஒளிகளை அந்த பகுதி மக்கள் ஆச்சரியத்தோட பார்த்திருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகிட்டு வருது.